குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வர குரு ஸ்ரீ பரபர நமக சி குருவே ஆதி நேரங்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் துளா ராசிக்காரர்கள் எந்த வயதில் அதிர்ஷ்டம் பெறுவார்கள் எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் எந்த வயதில் யோகம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் துலாம்ங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி அழகு தேவதையாகிய சுக்கர பகவான் ஆவார் துளாராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் விசாக நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவா துளாராசிக்காரர்கள் பாருங்க துளாராசினுடைய சின்னமே பாருங்க தராசு அப்ப நீதி நேர்மை நியாயம் இவற்றை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் துளாராசிக்காரர்கள் துலாங்கிறது தராசுங்கிறதுனால பாருங்க வியாபார தந்திரமுடையவர்கள் வியாபாரத்தில் கொடி கட்டி பரத்தக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள் அதே போல அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள் அன்புக்கு அடிபடிவார்களை தவிர அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள் துளாராசிக்கார்கள் அதே போல துளாராசிக்காரர்கள் தங்களை மதிக்கிறவர்களுக்கு எப்போதும் மதிப்பு கொடுப்பார்கள் மதிக்காதவர்களை ஒரு நாளும் மதிக்க மாட்டார்கள் இந்த துளாராசிக்காரர்கள் அதே போல அழகை விரும்பக்கூடியவர்கள் இயற்கை காட்சிகளை அதிகம் விரும்பக்கூடியவர்கள் துலாநாசிக்கார்கள் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதில் குவாலிட்டி பார்க்கக்கூடியவர்கள் அதாவது தரம் பார்த்து பாருங்க அந்த பொருளை வாங்கக்கூடியவர்கள் இந்த துலாநாசிக்கார்கள் அதே போல நல்ல வீடு வாசல் நல்ல வாழ்க்கை துணைங்கிறது துளா நாசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமையும் அதே போல பயணம் செய்வதில் விருப்பம் அதிகம் உண்டு நிறைய பேர் துலாநாசிக்கார்கள் வெளியூர் வெளிநாட்டில் சென்று பழக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் துலாநாசிக்காரர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பார்கள் முக்கியமாக வியாபாரங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு இறைவன் கொடுத்த வரும் அப்படின்னு சொல்லலாம் சரி துளாராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் யோகம் கிடைக்கும் எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்போ துளாராசிக்குள்ளே முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பாருங்கள் சித்திர நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் மூன்றாம் மாதம் நான்காம் மாதம் துளாராசிக்குள்ளே வரும் சித்திர நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் அப்போ சித்தநேஷத்தில் பிறக்கக்கூடியவங்க நிறைய பேர் பாருங்கள் போலீஸ் ராணுவம் மருத்துவம் எலக்ட்ரிக்கல் இது போன்ற துறையில் பாருங்கள் சிறப்பு பெற்று விளங்குவார்கள் அயர்லாண்டு சென்று படிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் நல்ல சித்த சித்தநேஷத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் இந்த சித்தநேஷத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் தசையாக வருவது செவ்வாதிசை அப்போ செவ்வாதிசை பாருங்க பாருங்கள் மூன்றாம் மாதம் நான்காம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் அல்லது நாலு வருஷம் தான் இருக்கும் சரி நீங்கள் செவ்வா திசையில் முதல் நாலு வருஷத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சிக்கங்க அடுத்த திசை பாருங்கள் ராகு திசை வரும் ராகு திசை வந்து பதினெட்டு வருஷம் பதினெட்டு நாளும் இருபத்தி ரெண்டு வயசு வரையும் உங்களுக்கு ராகு திசை இருக்கும் சரி ராகு திசை பாருங்க பிறக்கும் போதே உங்களுக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பாருங்க ஞாபகம் சக்தி குறைவு கொடுக்கும் இப்போ சித்தரிசையில் ஒரு பிள்ளைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க பத்தாவதுக்கு மேலே தான் நல்லா படிப்பாங்க சித்திர நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க அதனால டென்த்து ப்ளஸ் டூலாம் நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க என்ன சொல்ல போனால் கிளாஸில் இல்லைன்னா அந்த ஏரியாவிலேயே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்குங்க அந்த அளவுக்கு பாருங்க பத்தாவதுக்கு மேலே அதிகம் படிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் துளாராசியில் பிறந்த சித்திர நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க குருதிச வரும் துளாராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய பாருங்க குரு திசை வரும் இருபத்தி ரெண்டு வயசுலேயே இருபத்தி ரெண்டும் மொத்தம் முப்பத்தி முப்பத்தெட்டு வயசு வரையும் குரு திசை குரு திசை பாருங்கள் குடும்பத்தில் கடனை கொடுக்கும் ஆனால் குரு பகவானுடைய திசையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் குரு திசையில் பாருங்கள் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை நல்ல பிள்ளைகள் இதெல்லாம் பிறந்துருவாங்க ஏன் அப்படின்னா குரு வந்து தனக்காரகன் அப்போ நல்ல பணப்புழக்கமும் இருக்கும் குரு திசையில் அதே போல் குரு வந்து புத்திரக்காரகன் அப்போ நல்ல பிள்ளைகளும் உங்களுக்கு பிறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள முப்பத்தி எட்டு வயசுக்குள்ள பாருங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டு அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பிள்ளைகளும் நல்ல ஒரு திறமை உடையவர்களாக இருப்பார்கள் முப்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு சனி திசை வரும் துளாராசிக்காரர்களுக்கு முதல் தர யுகாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி அப்போ பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடைய திசை முப்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் வருதுங்க அப்போ முப்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் தான் பாருங்கள் இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது போர் போடுறது உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குடும்பத்தில் சுபகாரியம் சுபசெல்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகாரம் அந்தஸ்து நல்ல வாழ்க்கையில் மேன்மை இது எல்லாமே கிடைக்கும் முப்பத்தெட்டு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு ஒம்போதும் ஐம்பத்தி ஏழு வயசு வரையும் பாருங்க கொடிகட்டி பறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் துளாராசிக்காரர்களுக்கு சனி திசை துளாராசிக்காரர்களுக்கு சனி எந்த இடத்துல இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார் அப்ப ஐம்பத்தி ஏழு வயசு வரையும் துலாராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாழ்க்கைங்கிறது அமைந்துவிடும் அப்ப துளாராசியில பிறந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பின் வாழ்க்கை சிறப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நாற்பது வயசுக்கு அப்புறம் மிகப்பெரிய தனயோகத்தை அடைவார்கள் அப்ப ஐம்பத்தி ஏழு வயசு வரையும் சனி திசை வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு ஐம்பத்தி ஏழும் ஒரு பதினேழும் ஏன்னா ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் புதன் திசை உங்களுக்கு புதன் பதினேழு வருஷம் புதன் வந்து துளாராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதிங்க ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி ஒரு யோகாதிபதி திசை பார்த்தா உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் புதன் திசையிலேயும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உண்டுங்க துளாராசிக்காரர்களுக்கு புதன் திசை வந்து பார்த்தா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் வரும் ஐம்பத்தி ஏழு மொத்தம் அறுபத்தி ஏழு எழுபத்தி நாலு வயசு வரையும் பாருங்க புதன் திசையிலேயே நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் புதன் திசையில மிகப்பெரிய தனயோகத்தை அடைவார்கள் ஏன்னா புதன்கிறது வியாபாரம் புதன்கிறது பாருங்க கம்ப்யூட்டரு தகவல் தொழில்நுட்பம் இது போன்ற தொழில்நுட்பங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும் எழுபத்தி நாலு வயசு வரையும் ஐம்பத்தி இருந்து பதினேழு வருஷம் பாருங்க பணக்கார திசை அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும் புதன் திசை ஏன்னா ஒரு பன்னெண்டாம் அதிபதிங்கிறதுனால நிறைய ஒரு மதிப்பு மரியாதை வாழ்க்கையில் புகழ் அந்தஸ்து இது எல்லாத்தையும் கொடுத்துருங்க புதன் வந்து எந்த ராசியில் இருந்தாலுமே அப்போ ஐம்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தி நாலு வயசு வரையும் கொடி கட்டி வாய்ப்புகளை கொடுக்கும் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கே திசை வரும் எண்பத்தி ஒரு வயசு வரையும் உங்களுக்கு கே திசை இருக்கும் எண்பத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு திசை வரும் எண்பத்தி ஒரு வயசுல இருந்து பாருங்க சுக்கரதிசை இருபது வருஷம் திசை தான் உங்களுக்கு இறுதி திசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது துளாராசியில பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பாருங்க சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு பகவான் நட்சத்திரம் ஒரு பிள்ளை வந்து ராகு திசையில பிறக்குது அப்படின்னா அந்த பிள்ளை தவம் தவமிருந்து பெற்ற பிள்ளை அப்படின்னு அர்த்தம் அப்ப உங்க குடும்பத்துல துளாராசில சுவாதி நட்சத்திர ஒரு பிள்ளை பிறக்குதுன்னா நீங்கள் நிறைய கோயிலுக்கு சென்று நிறைய பிரார்த்தனை செய்து பாருங்க தவம் கிடந்து அந்த பிள்ளைய பெத்தெடுத்திருப்பீங்க அப்படின்னு அர்த்தம் அப்போ சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து பதினாறு வருஷம் பாருங்க ராகுதை இருக்கும் மூணாம் பாதம் நாலாம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு எட்டு ஒன்பது வருஷம் இருக்குன்னு வச்சீங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருக்குது ராகுதை அப்போ பத்து வயது வரையும் பாருங்க அந்த படிப்பில் ஒரு ஆர்வங்கிறது இல்லாத நிலையை கொடுக்கும் துளாராசி சுவாதி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாவது படிக்கிற வரையும் பாருங்கள் அந்த படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லாத மாதிரி தெரியும் ஆனால் ஒரு பத்து வயதுக்கு அப்புறம் பாருங்க படிப்பில் ஒரு உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும் பத்தும் பதினாறு இருபத்தாறு வயது வரையும் பாருங்கள் உங்களுக்கு குரு திசை குரு வந்து அறிவு தேவதை துளாராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி இது வந்து குடும்பத்துக்கு தான் கடனை கொடுக்குமே தேவைய படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல அறிவு அறிவுத்திறனை கொடுக்கும் நிறைய படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடும் அப்ப இருபத்தி ஆறு வயசு வரையும் பாருங்க ஒரு உயர்கல்வி படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் பாருங்க இருபத்தி ஆறு வயசுக்குள்ள நிரந்தர வேலைங்கிறது துளா ராசியில் பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்துவிடும் என்ன சொல்ல சுவாதி நட்சத்திர பிறந்த நிறைய பேர் வந்து அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அரசாங்க அனுகூலம் கட்டாயம் உண்டு அப்ப இருபத்தி ஆறு வயசுக்கு அப்புறம் பாருங்க சனி திசை இருபத்தி ஆறும் பத்தம் முப்பத்தி ஆறு ஒம்போது நாற்பத்தி அஞ்சு வயசு வரையும் கோடீஸ்வர திசை துளாராசில பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ள பாருங்க உயர்ந்த பதவியை எட்டி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த இருபத்தி ஆறு வயசுக்கு அப்புறம்தான் பாருங்க நல்ல வாழ்க்கை துணை நல்ல பிள்ளைகள் புதுசா இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது அதே போல சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர் பதவி இப்படி பாருங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை இருபத்தி ஆறு வயசுல இருந்து நாற்பத்தி வயதுக்குள்ள அனுபவிக்க முடியும் துளாராசியில பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்ப துளாராசியில பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பாருங்க எல்லா வயதுலேயே மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கொடுத்து விடுவார் ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒருவரே யோகாதிபதி அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏன்னா தான் சனி உச்சம் பெறுகிறார் அப்போ சனி திசை வரக்கூடிய காலகட்டத்தில் சனி எந்த இடத்துல இருந்தாலும் பாருங்க மிகப்பெரிய அந்தஸ்தை உங்களுக்கு கொடுத்து விடும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு அப்புறம் பாருங்க துளாராசியில் பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசை வரும் புதனும் பாருங்க உங்களுக்கு பாக்கியாதிபதி ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதிங்க புதன் திசையிலையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கிறது துளாராசியில் பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் ஏன்னா பாக்கியாதிபதி திசையில் பணம் கொட்டுங்க பாக்கியாதிபதி தான் வந்து லட்சுமியை கொடுக்கக்கூடியவர் நிறைய உதவி ஒத்தாசிகள் கிடைக்கும் அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கை எட்டக்கூடிய வாய்ப்புகள் துளாராசில பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசையில் அமையும் அப்ப நாற்பத்தி ஐந்தும் ஒரு பத்தும் ஐம்பத்தி ஐந்தும் ஒரு ஏழும் அறுபத்தி ரெண்டு வயசு வரையும் உங்களுக்கு புதன் திசை அறுபத்தி ரெண்டு வயசு வரையுமே பாருங்க ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் துளாராசில பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அறுபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் கேது திசை கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒன்பது வயசு வரையும் கேது திசை இருக்கும் இந்த திசையில் தான் ஒரு சில சிரமங்கள் இருக்கும் இதாவது திடீர் கடன் சுமை திடீர் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தொம்பது எண்பத்தொம்போது வயசு வரைக்கும் சுக்கர திசை அப்போ பிற்காலத்திலேயும் நல்ல ஒரு ஓய்வான திசை பிள்ளைகளால் பேர பிள்ளைகளால் அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடிய திசை உங்கள் ராசிக்கு அதிபதி திசை பாருங்கள் அறுபத்தொம்போது வயசுக்கு அப்புறம் வரும் அந்த திசையிலும் பாருங்க உங்களுக்கு பணக்கார யுகத்தை கொடுக்கும் பாருங்கள் நீங்கள் ஒரு சொந்த தொழில் செய்தாலும் வியாபாரம் செய்தாலும் அந்த வயதிலும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டுங்க அறுபத்தி ஒம்பது வயசுக்கு அப்புறம் அடுத்தது பாருங்கள் துளாராசியில் பிறந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் விசாக நட்சத்திரம் பாருங்கள் குரு பகவான் நட்சத்திரம் ஒருவர் குரு பகவான் பிறக்கிறார் அப்படின்னா குடும்பத்தில் ஆன்மீகம் பாருங்க அந்த குடும்பம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட குடும்பம் வாந்தியார் குடும்பம் அதே போல் பாருங்கள் ஏதாவது பேங்கலை வேலை பார்ப்பாங்க அந்த குடும்பத்தில் அப்பா அம்மா யாராவது இது மாதிரி பணம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டால் தான் அந்த குடும்பத்தில் பிள்ளைகள் வந்து குரு திசையில் பிறக்கும் அப்போ குரு திசையில் பிறக்கும் போதே வந்து குருதிசையில் பிறக்கிறாங்க பிள்ளைங்கன்னா அவங்க பிறப்பிலேயே அறிவாளிகள் அப்படின்னு சொல்லலாம் விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் துளாராசிக்குள்ளே வரும் அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு வயசு வரையும் உங்களுக்கு குருதிசை இருக்குன்னு வச்சிங்க அப்போ இளம் வயதிலேயே பாருங்கள் நல்ல அறிவாளிகளாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு துளாராசியில் பிறந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க பத்தொம்பது வருஷம் சனி திசை வரும் அப்போ பன்னெண்டும் பத்தொம்பதும் முப்பத்தி ஒரு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு சனி திசை துலா நாசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சனி திசை நடப்பில் வரும் பொழுது ஐஏஎஸ் ஐபிஎஸ் இது போன்ற மிகப்பெரிய ஒரு பதவி யோகத்தை அடையக்கூடிய ஒரு கல்வி திறமை உங்களுக்கு இருக்கும் ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய திசையும் பாருங்க நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய யோகாதிபதி திசை அப்போ பன்னெண்டும் ஒரு பத்தொம்போதும் முப்பத்தி ஓரு வயசுக்குள்ள உயர்ந்த கல்வி நீங்கள் படித்து விடுவீர்கள் ஒரு சிலர் வெளிநாடு வெளி மாநிலத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் முப்பத்தி ஓரு வயசுக்குள்ள பாருங்க உயர்ந்த பதவியை எட்டக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் பண்ணுங்க டேரெக்டாக பாருங்க மிகப்பெரிய பதவிங்கிறது தொலாராசியில பிறந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அந்த இருந்து போக மாட்டாங்க மேலே டேரக்டாக மிகப்பெரிய பதவிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிருங்க முப்பத்தி ஓரு வயசுக்குள்ள நல்ல வாழ்க்கை துணை நல்ல பிள்ளைகள் சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நல்ல ஒரு அந்தஸ்து இடம் வாங்குறது வீடு கட்டுறது இது போன்ற நல்ல அதாவது சகல வசதிகளும் உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தோரு வயசுக்குள்ளே கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம் சனி திசை அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னு உறுதியை நம்பலாம் அடுத்து துளாராசில பிறந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பாருங்க முப்பத்தி ஒரு வயசுல இருந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் புதன் திசை இது பாக்கியாதிபதி திசை மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய திசை துளாராசிக்காரர்களுக்கு புதன் திசையும் ஏன் அப்படின்னா புதன் வந்து துளாராசிக்காரர்களுக்கு ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதிங்க அவரும் வந்து உங்களுக்கு பாக்கியத்தை அதிர்ஷ்டத்தை லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் அப்ப கிட்டத்தட்ட ஐம்பது வயது வரையும் பாருங்க உங்களுக்கு புதன் திசை நடப்புல இருக்கும் புதன் திசையையும் யோகம் கிடைக்குங்க நிறைய பேருக்கு புதன் எந்த இடத்துல இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுத்து விடுவார் ஏன் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகாதிபதி அப்போ புதன் திசையில் சொந்த ஊரை விட்டு வெளிநாட்டில் வெளியூர் மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் மிகுந்த ஒரு யுகமான திசை அப்படின்னு சொல்ல முடியும் அப்போ ஐம்பது வயசுக்குள்ளே பாருங்கள் முப்பத்தி ஒரு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரையும் உள்ள திசை உங்களுக்கு மிகுந்த ஒரு ராஜயோக திசை அப்படின்னு சொல்லலாம் ஒரு உயர்ந்த பதவியை நீங்கள் பிடிப்பதற்கு இந்த திசை காரணமாக அமையும் ஏன்னா பாக்கியாதிபதி திசையிலையும் பாருங்கள் இந்த உயர்கல்வி உயர் பதவி மிகப்பெரிய பதவி இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குங்க புதன் வந்து பாக்கியாதிபதிங்கிறதுனால ஐம்பது வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு கேள்வி திசை ஐம்பது டு அம்பத்தி ஏழு இந்த திசையில தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதாவது புது கடன் வர்றது பிள்ளைகள் வழியில கடன் வர்றது ஏதாவது சின்ன சின்ன வழக்குகள் வர்றது இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும் ஐம்பது டு ஐம்பத்தி ஏழு ஆனா ஐம்பத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் பாருங்க துளராசியில பிறந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி சுக்கருடைய திசை வரும் சுக்கர திசையும் பாருங்க ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு வயசு வரையும் கொடி கட்டி பரப்பீங்க உங்க ராசிக்கு அதிபதி திசை இந்த திசையிலே நீங்கள் வெளியூர் வெளி மாநிலத்துல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்ப ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கர திசை இதுவும் ஒரு உயர்வான திசை அப்போ துளாராசியில பிறந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட பாருங்க இளம் வயதிலிருந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லலாம் வரக்கூடிய திசைகள் எல்லாமே யோகமான திசைகள் ஆரம்ப திசை குரு திசை மட்டும்தான் கொஞ்சம் அகா திசை அப்படின்னு சொல்லலாம் அதுக்கு பிறகு வரக்கூடிய அத்தனை திசைகளும் பாருங்க மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்ப எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் திசை எழுபத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் பாருங்க சூரிய திசை அது எண்பத்தி மூணு வயசு வரையும் அடுத்தது தொண்ணூற்றி மூணு வயசு வரைக்கும் சந்திர திசை இதுவும் பாருங்க நல்ல ஒரு ஓய்வை கொடுக்கும் அதே போல பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வாழ்க்கையில உயர்வை கொடுக்கும் அப்ப மொத்தத்தில் பாருங்க துளா ராசியில பிறந்தவர்களுக்கு பின் வாழ்க்கை சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் மேலும் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கரன் பிறப்பு காலத்துல உங்களுக்கு எந்த கிரகத்தோட குடியிருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மூலம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும் இப்ப சுக்கரன் வந்து செவ்வாயோட சேர்ந்திருக்கிறான்னு வச்சுங்க பிறப்பு காலத்துல உங்களுக்கு செவ்வாயினுடைய காரகத்துவம் பிரதிபலிக்கும் செவ்வாங்கிறது அதிகாரம் அதிகார பதவியில் இருப்பீங்க அதே போல இந்த போலீஸ் ராணுவம் மருத்துவம் இந்த துறையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு தரும் எலக்ட்ரிகல் சார்ந்த துறையெல்லாம் நல்லா இருப்பீங்க வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் நல்லா அதிர்ஷ்டம் கொடுக்கும் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கரன் செவ்வாயோட இருந்தா நல்ல பஞ்சு இருப்பீங்க நல்லா சுறுசுறுப்பா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே உங்க ராசி கதி சுக்கரன் குருவோட சேர்ந்திருக்கிறான்னு வச்சீங்க துறையில இருப்பீங்க பணம் படம் இடத்துல இருப்பீங்க அதே போல அதிகாரத்துறையில இருப்பீங்க நல்ல ஒரு கௌரவமான தொழில் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்க ராசி கதிபதி சுக்கரன் சனியோட சேர்ந்துருக்கிறான்னு வச்சீங்க உயர்ந்த பதவியில இருப்பீங்க மக்கள் தொடர்புடைய தொழில் செய்வீங்க அதே போல ஒரு சிலர் காய்கறி சம்பந்தமான தொழில் செய்வீங்க இரும்பு எந்திர துறையில சிறப்பா பணியாற்றக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் உங்க ராசி கதிபதி சுக்கரன் சனியோட சேர்ந்திருந்தா இரும்பு எந்திர துறையில உயர்ந்த பதிவுல நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அதே போல உங்க ராசிக்கு அதிபதி புதனோட சேர்ந்திருக்கிறான்னு வச்சுங்க கலை சார்ந்த துறை அதே போல கம்ப்யூட்டர் சார்ந்த துறை அதே போல ஆடிட்டிங் இது போன்ற துறையில நீங்கள் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் உங்க ராசி கதி சந்திரனோட சந்தனோட சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க அதாவது ராசிக்குள்ளே உங்களுக்கு சந்திரன் இருக்கு சுக்கரனும் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க பயணம் சார்ந்த துறை உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும் அதே போல வாசனை திரவியங்கள் யோகம் ஜவுளி சார்ந்த துறை கன்ஸ்டக்ஷன் சார்ந்த துறை இதெல்லாம் பாருங்கள் ரொம்ப உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் உங்கள் ராசிக்கதி கருதி சூரியனோட சேர்ந்திருந்தா பாருங்க நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறை அரசாங்கம் சார்ந்த துறை உயர் பதவி சார்ந்த துறையில் நீங்கள் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அதே போல உங்கள் ராசிக்கதி கவிதை ராகுவோட சேர்ந்திருந்தா மருத்துவம் கம்ப்யூட்டரு எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில நீங்கள் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் முக்கியமாக வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் உங்கள் ராசி கவிதி சுக்கரன் கேதுவோடு சேர்ந்துருந்தால் பாருங்கள் மருத்துவம் சார்ந்த துறை எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறை அதே போல் முக்கியமாக கம்ப்யூட்டர் சார்ந்த துறை அதே போல் சட்டம் சார்ந்த துறை நூல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ஒரு விஞ்ஞானியாக இருக்கிறது ஒரு ஜோதிடராக இருக்கிறது இது போன்ற விஷயத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு புள்ளியாக இருப்பீர்கள் சொல்லலாம் மொத்தத்துல துளாராசிக்காரர்கள் இளம் வயதிலேயே அடைவார்கள் வாழ்க்கையில எல்லா வசதிகளோடும் வாழ்வார்கள் பிறந்தவர்கள் வாழ்க்கையில இவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது வாழும்போதே எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் துளாராசிக்காரர்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த உங்க வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை பக்கத்தில் வர கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்